நம்ம எங்க போய் ஒரு சோசியக்காரனை பார்த்தானாலும் அவன் உடனே எடுத்த எடுப்புல உனக்கு பித்ரு சாபம் இருக்கு, உனக்கு உனக்கு பிசாசு சாபம் இருக்கு, உனக்கு பிரேத சாபம் இருக்கு, என்னென்ன சாபங்கள் சொல்றாங்கன்றீங்க. இருக்குதான், இல்லைன்னு சொல்ல. பசுவுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் கொடுப்பான், உன் உன்னுடைய விமோச்சனம் தெரிஞ்சு போயிரும்பா.
உங்களிடம் ஒரு சக்தி இருக்கிறது. அது yoga மேட் இல்லாமல் உங்கள் விரல்களில் இருக்கிறது. மன அமைதி, உடல் நலன், ஆன்மீக இணைப்பு இவை அனைத்தும் ஒரே நொடியில் தொடங்க முடியும். முனிவர்களால் ஆயிரம் ஆண்டுகளாக பயிலப்பட்ட முத்ராக்கள். முத்ரா என்றால் முத்திரை. இது கை அடையாள செய்கைதான். ஆனால் இவை வழக்கமான கைகளை அல்ல. இவை உங்கள் உடலின் நுரையீரல் சிகிச்சை, நரம்பியல் சக்தி, ஆற்றலை செயல்படுத்தும் மேஜிக் சிக்னல்கள். ஒவ்வொரு முத்ராவும் உங்கள் உடலில் இருக்கும் ஐந்து மூலத்தத்துக்களை பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சமநிலைப்படுத்துகிறது. இது உங்கள் உடலை சீராக்கி உள் சக்தியை தூண்டும். உங்கள் மூச்சை கட்டுப்படுத்தும் போல முத்ரா உங்களை உங்கள் உடலோடு ஆழமாக இணைக்கிறது. நீங்கள் தினமும் மூன்று நிமிடம் கூட ஒரு முத்ராவை செய்தால் அது உங்கள் தூக்கம், மன அமைதி, ஆனந்தம் அனைத்தையும் மேம்படுத்தும். சிறிய தொடக்கம் பெரிய மாற்றத்திற்கு வழி. கியான் முத்ரா ஞானத்துக்கான கதவை திறக்கும். பிராண முத்ரா உள் சக்தியை ஊக்குவிக்கும். அபான முத்ரா நச்சுகளை வெளியேற்றும். தியான முத்ரா தியானத்துக்கான ஆன்மீக அமைதி தரும். முத்ரா செய்வது உங்கள் வாழ்க்கையில் சீரும் சமநிலையும் கொண்டு வரும். நீங்கள் தேடுகிற பதில் உங்கள் விரலில் இருக்கலாம். இன்றே தொடங்குங்கள். முத்ராக்கள் உங்கள் விரல்களில் மறைந்திருக்கும் மந்திர சக்தி.
நம்ம எங்க போய் ஒரு சோசியக்காரனை பார்த்தானாலும் அவன் உடனே எடுத்த எடுப்புல உனக்கு பித்ரு சாபம் இருக்கு, உனக்கு உனக்கு பிசாசு சாபம் இருக்கு, உனக்கு பிரேத சாபம் இருக்கு, என்னென்ன சாபங்கள் சொல்றாங்கன்றீங்க. இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. நம்ம இங்க இருந்து போன உடனே அவங்க சொல்ல முடியும், ஏய்யா அந்த சாபமெல்லாம் இருக்குன்னு தானே உன்னைய பார்க்க வந்திருக்கோம், ஒரு நிவாரணம் சொல்ல மாட்டியா? ஒண்ணு இல்ல, ஒரு ப பசுவுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் கொடுப்பான், உன் உன்னுடைய விமோச்சனம் தெரிஞ்சு போயிரும்பா. ஒரு சிம்பிளா ஒண்ணு சொல்றேன், ஒரு தேரை பிடிச்சு இழுப்பான். ஒரு இப்ப நம்ம ஆஹ் இவர் வந்து சபர்மதி ஆசிரமத்துக்குள்ள உள்ள நுழைஞ்ச உடனே காந்திஜி வந்து எல்லாரும் ஓராண்டு காலம் சபர்மதி ஆசிரமத்துல இருக்கக்கூடிய அந்த லெட்டினை கழுவி விட்டாதான் அடுத்த கட்டம் அப்படின்னு. ஓசோ ஒரு வருஷ காலம் அந்த லெட்டினை கழுவி விட்டாதான் ஆஹ் அவரை அவரை சந்திக்கிறதுக்கு அனுமதி ஓசோ ஆசிரமத்துல மும்பையில. அது மாதிரி என்னத்துக்கு வினை கழிவதற்கு. ஆமா நான் போய் தேர் நீங்க இழுக்க சொன்னீங்க, இழுத்தம் பாருங்க, எனக்கு அப்படி தொப்பலா நனைஞ்சு போச்சு, தலை வேத்துச்சு, வாய் வேத்துச்சு, அப்படி நாவு வறண்டுது. போ அந்த வினை அதோடு கழிஞ்சு போச்சு கண்ணு. பழைய வினை ஏதோ ஒண்ணு பாக்கி இருந்தது, அது கழிவதற்கான ஒரு உபாயம் தான் இது. அது மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாயங்கள் அதை சொல்லி நம்மை நாமே வந்து விடுதலை பண்ணிக்கலாம்ல.
ஒரு சின்னதா ஆயிரம் பேருக்கு அன்னம்பாளிப்பு செஞ்சது, ஒரு அரிசியும் ஒரு ஆஹ் அந்த பேர் என்ன வெல்லமும் கலந்து ஒரு எறும்பு புட்டுல போட்டோம்னா ஆயிரம் எறும்பு அதை திங்கும். ஆயிரம் பேருக்கு அன்னம்பாளிப்பு. வயிறு நிறையுதானே அன்னம்பாளிப்பினுடைய இலக்கு என்ன? வயிறு நிறையுது. லட்டு வடை பஜ்ஜியா இல்ல, வயிறு நிறைவுதான் அன்னம்பாளிப்புடையது. அது நம்ம ஒரு எறும்புல கொண்டு போய் ஒரு அமாவாசை உங்களுக்கு எப்ப முடியுதோ அப்ப கொண்டு போடுங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து சம்பிரதாயம் சம்பிரதாயமா நம்ம ஊர்ல நடந்து வந்த ஒரு பழக்கம் தான் இப்ப நமக்கு மறக்கடிக்கப்பட்டது. ஆஹ் நாம மறந்துட்டோம். யாரும் நம்மள வேணும்னு மறக்கெல்லாம் அடிக்கல. ஆஹ் சின்ன வயசுல வந்து ஆஹ் ஏதோ ஒரு கண் வலி வந்துச்சு, ஒரு வயிற்று வலி வந்துச்சு அப்படின்னா பிள்ளையார் எங்கேயாவது அரசடி அரச மரத்தடியில பிள்ளையார் இருக்கும். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் பச்சரிசி போட்டு கொஞ்சம் வெல்லம் போட்டு அதுல சில பயிர் வகைகளை போட்டு விறகி அந்த பிள்ளையார் கொண்டு வச்சுட்டு வான்றுவாங்க. வெறுமனே ரொம்ப சிம்பிள். எல்லாரும் பிள்ளையார் கோயில் முன்னால கொண்டு வச்சுட்டு வந்துருன்றுவாங்க. நல்லா சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு பிள்ளையார் எங்க ஸ்கூல் பக்கத்துல ஒரு அரசடி பிள்ளையார்னு ஒரு பிள்ளையார் இருந்தார். அந்த பிள்ளையார் முன்னால ஒரு நாலு கிழமைன்னா அரிசி இவ்வளவு காணும், அரை வெல்லம் போட்ட அரிசி இவ்வளவு காணும் வந்துடும். சாயங்காலத்துக்குள்ள அந்த அரிசியை வந்து இவங்க எடுத்துட்டு போயிருவாங்க. யார் யார் சாப்பிடணுமோ அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. இப்போ இத்தனை பேருக்கு அவங்க சாப்பாடு கொடுத்த ஒரு புண்ணியம் கிடைக்கல. ஒரு வயிற்று வலின்னா அரிசியை கொண்டு போடுன்றதாங்க, வாய் வலின்னா அரிசி. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள். இதை செஞ்சு நம்மளை ஒரு விடுதலை பண்ணி கொடுக்குறது. அப்படி ஒரு சின்ன பரிகாரமா ஆஃபர் சேல்ல நம்ம அருணகிரிநாதர் காட்டினதான் இந்த பதினாறு அடிகள் கொண்ட அந்த வேல் வகுப்பு. அவைகள் எதுக்கு பயன்படுது? நீ வயிற்று வலியா இந்த வேல் வகுப்பு படிச்சுக்கூடா, வாய் வலியா வேல் வகுப்பு படிச்சுக்கூடா, தலைவலியா வேல் வகுப்பு படிச்சுக்கூடா, ப்ரொமோஷன் வேணுமா வேல் வகுப்பு, பிள்ளை பெறணுமா வேல் வகுப்பு படிச்சுக்கூடா, உனக்கு என்ன வேணுமோ வேல் வகுப்பு படிச்சுக்கூடா அப்படிங்கிற முறையில அந்த சம்பந்தாண்டானுடைய சூழ்ச்சினால் பல பல விஷயங்கள் செஞ்சாங்க. அப்போ வேல் வகுப்பு படிப்பதற்கு முன்னால், வேல்மாறல் படிப்பதற்கு முன்னால் இரண்டு பாடல்கள் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து படிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அந்த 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 வேல் வகுப்பு படிக்கிறதுக்கு முன்னால் அவங்க படிக்க சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொன்னா, ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்தெனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேல் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த பதாகையும் மாலையும் சேவல் கையில் ஆஹ் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. இந்த பாடலை நீங்க படிச்சுக்கோங்க. வேல் வாரல் படிக்கிறதுக்கு முன்னாலே இந்த பாடலை படிச்சுக்கோங்க அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு கீழே வந்து பிள்ளைங்களை இந்த பாடலை போட்டு விட சொல்றேன். அது டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விட சொல்றேன். இன்னொரு பாடல் படிக்க சொல்றாங்க. விழிக்கு துணை திருமன்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னீர் தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரம்.
வடிவேல் வந்து முன்பு செய்த பழிக்கு துணை. அப்ப விழிக்கு துணை, மொழிக்கு துணை, வலிக்கு துணை, பழிக்கு துணை, நாலு துணை. இதை விட வேற என்ன துணை வேணும் நமக்கு? இதை விட நமக்கு வேற என்ன துணை வேணும்? எனக்கு பயமா இருக்குமா? ஏ பழிக்கு துணை, பயந்த தனி வலிக்கு துணை இவன் தான்ப்பா, வேற யாரும் நமக்கு தேவையில்லைப்பா. மார்க்கபந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு திருக்கோயில் இருக்கு மார்க்க கடலூர்ல, மார்க்கபந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி பேரு. அவர் வழித்துணைநாதர் அப்படின்னு அவருக்கு பேரு. வழித்துணைநாதர், வழிக்கு துணை இவர் இருக்கிறாருங்க. இவரை விட வேற யாருப்பா நமக்கு தேவை, அதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த இந்த அருணகிரிநாதர் சம்பந்தாண்டான் அப்படி மிகப்பெரிய சக்தி உபாசகர், மிகப்பெரிய சக்தி உபாசகர். அப்ப வந்து நீ நீ வந்து இவர் பாடுவாரு, அரு அருணகிரிநாதர் பாடுவாரு, நீ போகக்கூடாது, ஆஹ் நீ அவனுக்கு அவனுக்கு துணை போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாரு. சொல்லிட்டு அம்பிகையை இவர் கட்டி வச்சிருவாரு. கட்டினா மந்திரங்கள் மூலமாக தான், மந்திரங்கள் மூலமாக அம்பிகையை கட்டி வச்சுக்குவாரு. இந்த கட்டை உடைத்து கொண்டு வந்து அருணகிரியாருக்கு உதவி செஞ்ச பதிகம் இந்த பதிகம். அவன் எந்த கட்டையும் உடைத்தெறியக்கூடிய பதிகம் இந்த பதிகம். அப்புறம் வந்து அவன் அவருடைய உடலையே வந்து அவன் எரிச்சிட்டான். நானே தூக்கி எறியலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீயே தூக்கி எறிஞ்சு எனக்கு ஒரு உதவி செஞ்சுட்டடா, போடா போடா. அப்ப நானே தூக்கி எறியதுக்கு உண்டானதான், நீ என்ன தூக்கி எறிய போற? இது பரவாயில்ல, எனக்கு ஒரு கைங்கரியம் பண்ணதுக்கு ஒரு ஆளை அம்பாள் ஏற்பாடு பண்ணான். அதுல கிளி வடிவமாக இருந்து அவர், கிளி என்பது ஒளியின் சின்னம், ஒளி வடிவமாக இருந்து பாடிய பாடல் கந்தர் அனுபூதி என்னும் ஐம்பத்தி ஓரு பாடல்கள். இந்த ஐம்பத்தி ஓரு பாடல்கள்ல தான் ஒரு பாடல் வருது, விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை கொண்டா மொழிக்கு துணை முருகா என்னும், முருகான்னு தானே ஒரு நாமம் தானே சொன்னார், என்னும் நாமங்கள். இப்ப நீங்க வந்து இப்ப எல்லாரும் வேல் வகுப்புக்கு நீங்க எத்தனை பேர் கூடியிருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இங்க வேல் வகுப்பை ஆஹ் வந்து ஒரு தடவை சொல்றதுக்கு, ராகத்தோடு சொல்றதுக்கு முப்பத்தி மூணு நிமிஷம் நம்ம பிள்ளைங்க சொன்னாங்க. நான் ஆஹ் அதை கேட்டு எனக்கு நம்ம பிள்ளைங்க சொன்னது மிகப்பெரிய yoga அனுபவங்களை எல்லாம் தந்தது. அது முப்பத்தி மூன்று நிமிடங்கள் பிடிக்குது. நீங்க முப்பத்தி மூன்று முறை நிமிடங்களும் சேர்ந்திருந்து ஒரு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்க படிச்சீங்கன்னா நடக்காதது அனைத்து நடக்கும் குழந்தைங்களா. சத்தியம் சொல்கின்றேன், சத்தியம் சொல்கின்றேன் அப்படிங்கிறாரு வள்ளல் பெருமானார். ஏன் உரைத்தேன்? இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். நான் இதை சொல்லணும் உங்களுக்கு அவசியம் கிடையாது. ஏன் உரைத்தேன்? இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். இந்த முருகா என்னும் நாமங்கள் ஒரு தடவை தானே சொன்னோம். நீங்க இந்த லட்சார்ச்சனை அப்படின்னு ஒண்ணு நடத்துவாங்க, கோடி அர்ச்சனை அப்படின்னு ஒண்ணு நடத்துவாங்க. கோடி அர்ச்சனை நம்மளால நடத்திட முடியுமா? முடியாது. என்ன பண்ணுவாங்க, ஒரு ஆளு ஆயிரம் ஆயிரம் நாமங்கள். இப்போ நீங்க இங்க எல்லாரும் கூடி இருக்கீங்க, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு பேர், ஆயிரத்தி பன்னெண்டு பேரும் ஆயிரம் நாமங்கள் சொன்னா பன்னெண்டாயிரம் நாமம் ஆயிரும். அப்போ அடுத்த ஷிஃப்ட் பன்னெண்டாயிரம், அடுத்த ஷிஃப்ட் பன்னெண்டாயிரம், அடுத்த ஷிஃப்ட் பன்னெண்டாயிரம். அப்படி வந்தீங்கன்னா லட்சத்தெட்டு அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள லட்சத்தெட்டு வந்துடும். கோடி நாமங்கள்னா இது மாதிரி, இது பேர் ஆவృத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கோடி நாமங்கள் சொல்வதற்கு ஒரு நபர் வந்து ஒரு தடவை சொல்லும் போது நீங்க சப்போஸ் டு பி இதுல எத்தனை பேர் இருப்பீங்க எனக்கு தெரியாது, அதெல்லாம் பார்க்கறது. அதுல இத்தனை பேர் சேர்ந்து அந்த வேல் வகுப்பை வேலும் மயிலும் துணை அப்படி சொல்லும்போது அந்த துணைங்கக்கூடிய சுருதி அந்த லயம் இருப்பாருங்க, அதுல அந்த முருகவேல் பயணிப்பார். அப்போ இத்தனை பேர் ஆயிரம் பேர் சொல்லும் போது ஆயிரம் நாமங்களாக விழிக்கி துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும். நீங்க இத்தனை பேர் ஒரு கூட்டு பிரார்த்தனையாக இதை செய்யும் போது முருகா என்னும் நாமங்கள் எத்தனை பேர் அந்த முருகா முருகா காமுரு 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 முருகா அப்படிங்கக்கூடியது எப்படி வருது? காமுரு காமுரு, எல்லா காமமும் பட்டுட்ட குழந்தை, எல்லா லோபமும் பட்டுட்ட குழந்தை, இறைவனை காமுறு குழந்தை. காமுறுதல்னா அவன் மேல் அன்பு செலுத்துதல், காமம் என்பது அன்பு அப்படின்ற ஒரு அவனை காமுறு குழந்தை, அவனை காமுறு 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 முருகா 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 காமுறு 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 முருகா என்னும் நாமங்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா குழந்தைங்களா? அப்புறம் இன்னும் இன்னும் நான் இது எப்படி சொல்லு, எப்படி இந்த பாடலை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இது என்ன, இது ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடியேட்டிலும் பற்றதன்றோ. எது பட்டுச்சு? படி மாவலிவால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட. அதாவது இது இவனுக்கு சுலபமா வந்துடாது கண்ணு, ஒருவனுக்கு சுலபமா வந்துடாது. அவன் மாமா அப்படி, அவன் மாமா அப்படி கண்ணு, அவன் மாமா அப்படி சாதாரண ஆள் இல்ல. மாவடி மாவலி பால் படி மூவடி கேட்டு மூணு அடி நிலம் கொடுறான் அப்படின்னு கேட்டான். கேட்ட உடனே ரெண்டு அடி வச்சுட்டு ரெண்டு அடியில ஒரு அடி அவன் இந்த பூமி அளந்துட்டான், இன்னொரு அடி அளக்கிறது அப்படியே அவன் மூன்றாவது ரெண்டாவது அடியில அப்படியே பறந்துகிட்டே இருந்தான் பாருங்க. அந்த சேவடி தான் இவன் சேவடியா வந்துருச்சு. ஒரு ஆர்என்ஏ டிஎன்ஏ வரும்ல கண்ணு, அது மாதிரி வந்துச்சு கண்ணு. இவன் மாமா அப்படிதான். அந்த சேவடி இருக்கு பாருங்க, மிக பவித்திரமா ஒரு சமய சமரசத்தின் ஒரு சிறந்த தலைவன் யாருன்னா அருணகிரியார் தான்.
அவன் யாரையுமே விட்டு வைக்கல. அருணகிரிநாதர் திருமாலை விட்டு வைக்கல, சிவனை விட்டு வைக்கல, அம்பாளை விட்டு வைக்கல, விநாயகரை விட்டு வைக்கல, எந்த கடவுளையும் அவர் வந்து துவேசிக்கல. குழந்தைங்களா எவ்வளவு சமரசம் சமரசம்ங்கிறாங்க. என்ன ரசம்? அருணகிரிநாதர் மாதிரி ஒரு சமரசமான ஆளை எங்க பார்க்க முடியும்? யார்ட்டுமே துவேஷமே பாராட்டாத ஒரு செம்மை பாருங்க. அது சொல்றாரு, பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ படி மாவலிபால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூட முகடம் வட்ட சேவடி நீட்டும் பெருமான் முருகந்தன் சிற்றடியே. அவன் மாமா பியாந்தானா இவனும் அவனுடைய சேவடியை எங்க நீட்டிட்டான் பாத்தீங்களா? எதுல நீட்டினான்? அந்தண்டைக்கு நான் பா பாட்டு எழுதிட்டு அவன் திருவடியிலே வைப்பேன். தா அடி தாவி செல்லும் அடி, பயணப்பாட்டிற்கு உண்ட தாவடிங்கிறது பயணப்பாடு. நம்ம வந்து டிராவலிங் டைம் அப்படி டிராவலிங் ஸ்பேஸ் அப்படி சொல்லுவோம்ல, அப்படி யாரெல்லாம் நீங்க யோகத்தை விரும்புறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த பாடலை படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுடைய டிராவல் டிராவலிங் ஸ்பேஸ், அந்த தாவடி அதை சொல்லி கொண்டுட்டு போறாரு. எப்படி கொண்டுட்டு போறாரு? தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பா அடியேட்டிலும் பட்டது. நான் கொண்டு போய் அங்க கொண்டு வச்சிருவேன் என் பெருமான் முன்னால. என் பெருமான் என்ன செய்வாரு? அவனுடைய அவனுடைய திருவடி அதுல பதிப்பாரு. அது என்ன படும்? மேலாட்டு மட்டும் படாதுங்க, அடியேட்டிலும் படும். நூறு பாடல் எழுதியிருக்கோம் வச்சுக்கோமே, முதல் பாடல்ல பட்டுட்டு அதை விட்டு போகாது, நூறாவது பாடலையும் பட்டும். அப்ப எல்லா பாடல்லையும் அவனுடைய அடி இருந்தது. அவனுடைய அடி வந்து என்ன என்ன பண்ணும்? அவனுடைய அடி இருந்தது, ரைட்டு. அந்த அடி என்னையா பண்ணும்? உனக்கு பண்ணுச்சு, உனக்கு பண்ணுச்சுன்னு நீ பதிவு பண்ணிட்ட. அருணகிரிநாதர் நம்ம கேட்போம் வச்சுக்கோங்க. நம்ம தான் எதை யாருக்குனாலும் கேள்வி கேட்போம். அருணகிரிநாதர் மட்டும் என்ன நமக்கு சலிச்சவரா? நம்ம எதுக்கு அவரை கேள்வி கேட்கணும்? ஏ என்னையா கதை விடுத? பாவடி ஏட்டிலும் பட்டது. நீ பாவடி நீ எழுதுன உன் பா பா அடி, பானா பாடல், அடி அடியே அடியேட்டிலும் பட்டது. பாவடி அந்த ஒவ்வொரு அடியிலும் பட்டது. இப்படி தனித்தனியா பிரிங்க. பா அடி ஏட்டிலும் பட்டது, நான் ஏட்டில் எழுதி வச்சிருந்தேன், அந்த பாவடியில் பட்டது, அடி அடியேட்டிலும் பட்டது. ரெண்டு பொருள் அதுல புரிஞ்சிச்சா? நாங்க புரிஞ்சது உங்களுக்கு? பா ஒவ்வொரு அடியிலும் பட்டது, அடி ஏட்டிலும் பட்டது, பாவடி ஏட்டிலும் பட்டது. உனக்கு பட்டுச்சுப்பா, எங்களுக்கு படுமா? எங்க கதைக்கு வா நீ, உன் கதையே என்கிட்ட பேசாத. சொல்லு, உனக்கு என்ன நடந்தது, இது இதனால எனக்கு என்னமா பிரயோஜனம் அப்படி கேட்பீங்கல்ல. அவர் கேக்குறாரு நமக்கு முன்னால. அவருக்கு எனக்கு என்னையா, நான் சும்மா சொல்லுவேனாடா, டேய் நான் வந்து சும்மா சொல்லுவேனாடா. அவர் நம்மளை தாஜா பண்றாரு. எப்படியாவது இந்த பிள்ளை நம்ம வலையில விழுந்துராதா, எப்படியாவது இந்த பிள்ளைய கொண்டுட்டு போய் நம்ம இவங்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்துற மாட்டோமா அப்படின்னு சொல்லி இவரு விரும்புறாரு. எப்படி விரும்புறாரு? இல்ல கண்ணு, நான் உனக்கு உத்தரவாதமா சொல்லுவேன். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். மாமயிலோன் வேல், இது வந்து முழுமையாக வேல் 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 வீரவேல் வெற்றிவேல். முருகக் கடவுளுடைய திருமேனியில வேல் எப்படி இருக்குன்னா, அவருடைய திருவடியில் இடதுகால் திருவடியில் அந்த வேலினுடைய ஒரு அடிப்பகுதி திருமார்புல நுனிப்பகுதி, திருமார்புல அப்படி அந்த அந்த மார்பை ஒட்டி அந்த திருமேனியை ஒட்டி நிற்கக்கூடியது வேலு. வேற எதுக்கும் அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பமே கிடையாது. வேல் இல்லாத முருகனுடைய வழிபாடு பலன் தராது அப்படின்னு ஆஹ் இது சொல்லு. ஆனா முருகன் இல்லாத வேல் பயன் தரக்கூடியது. அவன் அந்த வேலே தான், வேலே வடிவம் தான் அவன் அவன் அதனால வேலாயுதம். அவன் வந்து இப்ப நம்ம கோயில்பட்டியில கூட ஒரு மலை இருக்கு, அந்த மலையில வந்து வெறுமன வேல் மட்டும்தான் வச்சு வழிபடுறாங்க. சிங்கப்பூர்ல எங்கேயோ ஒரு வேல் மட்டும்தான் வச்சு வழிபடுறாங்க. இலங்கையில எங்கேயோ ஒரு வேல் மட்டும்தான் வச்சு வழிபடுறாங்க. திருமேனி வந்து வைக்கல. ஆனா அந்த வேல் வந்து என்ன இவரே சொல்றாருல, ஆஹ் மாமயிலோன் வேல் பட்டழிந்தது இங்க இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்து. எடை உனக்கு இன்னைக்கு வந்து ஆஹ் சரியான சாப்பாடு சரியான தூக்கம் இல்ல, உனக்கு நோய் அனுபவிக்கணும் அப்படின்னு இருக்குடா அப்படின்னு அவன் எழுதி அனுப்பிச்சிட்டான். அது அவனுடைய குறை இல்ல, நம்மளுடைய ஊழ் வந்து இன்ன தாய் தாப்ப இன்ன பெற்றோர் இவங்க நீ இதை போய் அனுப்பிச்சிட்டோன்னு சொன்னோடனே அவன் அதுபடிதான் செய்யறான். அவன் வந்து தான் தோண்டித்தனமா செய்வதற்கு அவனுக்கு யோசனை கிடையாது, அவன் அதுபடி செய்யறான். அவர் அவர் சொல்லிட்டார், நீ போய் ஆஹ் இதை போய் பார்த்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அவர் பார்க்க வந்துட்டார். பார்க்க வந்த போது ஆஹ் நீ நீ வந்து பிரம்மதேவனுடைய கையெழுத்து இங்க என்னவா நடந்தது அப்படின்னா, நீ என்ன, நான் போய் திருச்செந்தூர்ல போய் முருகனை போய் கும்பிட்டேன். பிரபு அருணகிரிநாதர் இப்படி பாடியிருக்காரப்பா, என்ன பாடியிருக்கிறாருப்பா அப்படின்னு சொன்னா, செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழி. அங்க ரொம்ப செழிப்பா இருக்கு. மீன் சேல் மீன்கள்ங்க கூடிய மீன்கள் வந்து அந்த பொழில வந்து அழிச்சு தள்ளுது, அந்த அளவுக்கு செழிப்பு. குளத்துல உள்ள மீனெல்லாம் வந்து வயலுக்குள்ள விழுந்து அவ்வளவு செழிப்பா இருக்கு. செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது. முருகக் கடவுள் அப்படியே ராஜ சிம்மாசனத்துல உட்கார்ந்து அந்த திருவீதி உலா வரும்போது, பிரபு என்ன அழகு, அவன் அழகன், அவன் புலகன், அவன் சிங்கார ரூபன், அவனுடைய திருமேனி என்ன, அவனுடைய மயில் வாகனம் என்ன, அவன் வந்து கை அப்படியே கால் அப்படியே ஒரு நாளும் அசைவில்லாத திருவடியை அசைந்து அசைந்து தன் பக்தர்களுக்கு உணர்வூட்டும் அந்த அழகு நிலை எல்லாரும் அதை பாக்குறாங்க. அவன் நானும் அதுல போய் பார்த்தேனா, பிரபு எனக்கு இப்படி பார்க்க தெரியலையேப்பா, இத்தனை நாளும் அருணகிரிநாதர் பாடினாரு பாடினாருன்னு சொன்னாங்க, எனக்கு பார்க்க தெரியலையேப்பா. அப்படி பார்த்த உடனே தெங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். என்ன அழகா இருக்கான், என்ன அழகா இருக்கான். இவங்க மனம் அவன் புருஷன் அழக ரசிக்கல, தன்னுடைய ஆன்ம நாயகனான முருகனுடைய அழகை ரசித்து இவங்க வந்து மனம் அழிந்தது. தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். இங்கு என் தலைமேல் அவன் கால்பட்டு அழிந்தது அயந்தன் கையெழுத்து. பிரம்மதேவன் ஏடா இந்த அழகு திருமேனியை நீ கட்ட பிறகு உனக்கு இன்னும் என்னடா தலையெழுத்து இருக்கு? என்னை என்ன நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், என்னை எதுவுமே செய்யாது. நாள் என்ன செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை எதுவும் செய்யாது. அந்த மாதிரி ஓடி போச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஓடி போன ஒரு திருக்கதை. அப்ப நமக்கு பிரம்மன் கையெழுத்து நமக்கு மிச்சமா இருக்கும். நீ நீ வந்து இதை அனுபவிச்சுட்டு வா, உனக்கு நீ இந்த வினை இருக்கு, இந்த உடல் தாங்கி இதை அனுபவிச்சுட்டு வான்னு சொல்லும் போது ஒரு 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 வழி நடத்தும் ஒரு குருநாதர் வழி நடத்தி அவர் க வேல்மாறலை பத்தி சொன்னா, அவர் வந்து வேல் வகுப்பு பற்றி சொன்னா அதனுடைய ரசனையே தனியா இருக்கும். குழந்தைங்களா எப்படி இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்களேன். தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், இங்கு என் தலைமேல் அவன் கால்பட்டு அழிந்தது அயந்தன் கையெழுத்து. பிரம்மதேவன் தலையெழுத்தே எனக்கு மாற்றி காமிச்சிட்டான். அது இன்னொரு தடவை நம்ம இவர் சொல்றாரு, யாரு, வள்ளல் பெருமானார் சொல்றாரு, பிரம்மன் இனி என்னை சிறையில் அடைக்க வல்லானோ? பிரம்மன் வந்து என்னை எப்படி சிறையில் அடைக்க வல்லான்? அவன் என்னை அடைக்க முடியாது. கேக்குறார், பிரம்மன் வந்து என்னை சிறையில் அடைக்க முடியாது. ஏன்? முன்பு அவன் அவன் வந்து ஆஹ் என்னைய அவன் அடி வாங்கியிருக்கானா? யார்கிட்ட அடி வாங்கினான்? உங்களுக்கு நினைவு இருக்கா யார்கிட்ட அடி வாங்கினான்னு? முருகப்பெருமான்கிட்ட கொட்டு வாங்கினானா? பயங்கர கொட்டு வாங்கினானா? சாதாரண கொட்டு வாங்கல. அந்த கொட்டு அவனுக்கு நினைவு இருக்கும்னு நான் நம்புறேன். அவர் சொல்றாரு, பிரம்மன் இனி என்னை பிறப்பிக்க வல்லனோ, பேய் சிறையில் இன்னும் ஒரு கால் பின்பட்டு நிற்குமோ, முன்பட்ட கொட்டில் பெரும் துயர் மறந்து விடுமோ. அவன் ஒரு கொட்டு வச்சார்ல முருக கடவுள், ஒரு கொட்டு வச்சார்ல பிரம்மன் தலையில, அந்த ஒரு கொட்டு நாலு தலையும் அசைச்சு விட்டுச்சுல்ல. அவன் கையால கொட்டு வாங்கிட்டு என்ன இன்னொருக்க பிறப்பிக்க செய்வானா? அது சொல்றாரு, பிரம்மனினி என்னை பிறப்பிக்க வல்லனோ, பேய் சிறையில் இன்னும் ஒரு கால் பின்பட்டு நிற்குமோ, முன்பட்ட கொட்டில் பெரும் துயர் மறந்து விடுமோ, இரவு நிறமுடைய ஏமன் இனி என்னை கனவிலும் இறப்பிக்க எண்ணுவனோ, எண்ணுறாது உதையுண்டு சிதையுண்டு தன்னுடல் இருந்த சுவடு எண்ணுவானோ. இப்போ சிவபெருமான் தான் முருகன், முருகன் தான் சிவபெருமான். ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? ஒருத்தன் பிறவியை நீக்கினான், ஒருத்தன் இறப்பை நீக்கினான். யார் பிறவியை நீக்கினா? பிரம்மதேவனுடைய கையெழுத்தையே மாற்றி அமைத்து தந்தவன், பிரம்மதேவன் கையெழுத்தை மாற்றி அமைத்து தந்தவன் ஆஹ் நம்ம முருக கடவுள். மார்க்கண்டேயனுடைய இறப்பை நீக்கி தந்தவன் சிவபெருமான். அப்ப பிறப்பும் இறப்பும் இல்லாத நிலைக்கு ஒவ்வொரு அடியவர்களையும் மாற்றி அமைத்து தருவது இந்த க இந்த கந்தவேலுடைய கதை அமுதம். இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்க நான் நம்புறேன் குழந்தைங்களா ஓரளவுக்கு. அப்ப பிறப்பில்லாத நிலைக்கும் இறப்பில்லாத நிலைக்கும் ஆஹ் நம்மளை அழைத்து செல்லும் ஒரு வலிமை வாய்ந்த இயந்திரம், ஒரு வலிமை வாய்ந்த மந்திரம், ஒரு ம வலிமை வாய்ந்த ஒரு சூத்திரம் இந்த வேல்மாறல். இது வந்து நானா சொல்றேன்னு நினைக்காதீங்க குழந்தைங்களா, இது நான் சொல்லலை. நான் என்ன சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு இன்னைய வரைக்கும் தெரியல. நான் என்ன சொல்ல பிளான் பண்ணேன்னு அன்பர்கள் வந்து நாலஞ்சு பேர் வந்திருந்தாங்க. அவங்களுடைய பிறவி துயரை நினைச்சே எனக்கு இங்க இருக்கிறவங்க இப்படியே ஒவ்வொருத்தரா வந்து இறங்கி இறங்கி உங்களை சாப்பிட விடாம தூங்க விடாம பண்ணி பண்ணி போயிட்டாங்கன்னு இவங்களுக்கான நான் சாப்பிடலைங்க ஒரு ஆதங்கத்துல வந்து சத்தம் பண்ணேன். நானே செய்யல குழந்தைங்களா, நான் செஞ்சிட முடியுமா? அவன் ஏதோ ஆட்டி வைக்கிறான், நான் ஆடுறேன் இன்னைக்கு எனக்கு. ஆனா எனிகோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து வேல்மாறலுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும். நாங்க உங்களை சங்கடப்படுத்துறோமோன்னு நாங்க நினைக்கிறோம், நாங்க என்ன பண்ண, இதுல வேற எனக்கு மெசேஜ் எல்லாம் போடுறாங்க, நீங்க சங்கடப்படுத்தல குழந்தைங்களா, நான் தோயிறேன். வேல் வகுப்பு பதினாறு அடிகள் கொண்ட ஒரு தொகுப்பு. பிரபு. அந்த பதினாறு அடிகள் கொண்ட தொகுப்பை யார் எழுதுனா அருணகிரிநாதர் எழுதினார். அருணகிரிநாதர் வந்து நிறைய எழுதியிருக்கிறாரு. என்னன்னா திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, திருவகுப்பு, வேல் வகுப்பு, வேல் விருத்தம் மூன்றும் சேர்ந்த தொகுப்பு ஒன்று. இது திருவகுப்பு, வேல் வகுப்பு, வேல் விருத்தம், இந்த மூன்றும் சேர்ந்து ஒரு தொகுப்பு. கந்தர் அலங்காரம் ஒரு தொகுப்பு, கந்தர் அனுபூதி ஒரு தொகுப்பு, திருப்புகழ் ஒரு தொகுப்பு, அப்புறம் வந்து கந்தர் அந்தாதி ஒரு தொகுப்பு. கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், ஆஹ் திருப்புகழ், திருவகுப்பு, வேல் வகுப்பு, வேல் விருத்தம், இவைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு தொகுப்பு. அப்ப இது வந்து அருணகிரிநாதரால் இயற்றப்பட்டது.